நான் ஒரு குழந்தை நீ ஒரு குழந்தை ஒருவர் மடியிலே ஒருவரடி நானும் மேனி பொழுதொரு வண்ணம் ஒருவர் மனதிலே ஒருவரடி நான் ஒரு குழந்தை நீ ஒரு குழந்தை ஒருவர் மடியிலே ஒருவரடி ி பொழுதொரு வண்ணம் ஒருவர் மனதிலே ஒருவரடி நேற்றொரு தோற்றம் என்றொரு மாற்றம் பார்த்தால் பார்வைக்கு தெரியாது நேற்றொரு தோற்றம் என்றொரு மாற்றம் பார்த்தால் பார்வைக்கு தெரியாது தொடங்கிய பாதையில் தொடர்ந்து வராமல் தூரத்தில் நின்றால் புரியாது தொடங்கிய பாதையில் தொடர்ந்து வராமல் தூரத்தில் நின்றால் புரியாது பவளக்கொடியேவா சிந்தாமணியேவா மணிமேகலையே வா நான் ஒரு குழந்தை நீ ஒரு குழந்தை ஒருவர் மடியிலே ஒருவரடி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் ஒருவர் மனதிலே ஒருவரடி ஊரறியாமல் உறவர் சொன்னா காட்டுக்குள்ளே ஊரறியாமல் உறவறியாமல் யார் வர சொன்னார் காட்டுக்குள்ளே ஓடிய கால்கள் ஓடவிடாமல் விடாமல் யார் தடுத்தார் உன்னை வீட்டுக்குள்ளே ஓடிய கால்கள் ஓடவிடாமல் யார் தடுத்தார் உன்னை வீட்டுக்குள்ளே ஆவி துடித்தது நானும் மழைத்தேன் நீயும் என் பாட்டுக்குள்ளே பவளக்கொடியேவா வா, மணிமேகலையேவா வா நான் ஒரு குழந்தை நீ ஒரு குழந்தை ஒருவர் மடியிலே ஒருவரடி, நான் நாள் ஒரு மீனி பொழுதொரு வண்ணம் ஒருவர் மனதிலே